டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவோம் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் சவன் ஃபைவ் டிஏ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க பம்ப் வந்து மைக்கோ பம்ப்பு ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் டயர் நாலுமே பார்த்தீங்க ஆவரேஜ் வந்து தெளிவு ஆன கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க இன்ஜின் கீர் கிரௌண்டி எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவு ஆன கண்டிஷன்லேருந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டாப் அவ்வளோலாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவ்வளோ இருக்குங்க வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த மஹேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபை டிஐ சர்பஞ்ச் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க மஹேந்திரா ல ஃபைஸ் ஒன் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்துமான விசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே